என் அன்பு பிள்ளையே, முதலில் உன் மனதை சுத்தப்படுத்திக் கொள். உன் மனம் தெளிவானால் உனது வாழ்க்கை தெளிவாகும். அதை விட்டு தேவையில்லாத சிந்தனைகளுக்கு செவி கொடுக்காதே. அதை முதலில் மாற்றிக்கொள். மாற்றான் விஷயத்தில் தலையிடாதே. நண்பனானாலும் உறவுகள் ஆனாலும் சரி, அவரவர் விதி அவரவர் வேலைகளை பார்த்துக் கொள்வார்கள். தேவையில்லாமல் எதற்கு முன்வருகின்றார்? பிறகு நீதான் வருத்தப்படுவாய். போதும், பார்த்து பார்த்து நீ செய்தது உதவியது அனைத்தும் போதும் குழந்தையே. அப்பா, நீங்களா இப்படி சொல்கின்றீர்கள் என்று யோசிக்கின்றாயா? உனக்கே பல கஷ்டங்கள், தீர்க்க முடியாத சுமைகள். இதற்காக தினமும் என்னை அழைத்து வினவிக் கொண்டிருக்கின்றா. எவரும் உன்னை கொண்டாடப் போவதில்லை. நீ மாற்றா நலனுக்காக புதிய வழியை தேடிக்கொண்டிருக்கின்றாய். ஆனால் அவர்களோ உன்னை நினைப்பது கூட கிடையாது. தான் என்ற அகந்தையை விடுத்து தவறான எண்ணங்கள், கோபத்தை தவிர்த்து என் நாமத்தை உச்சரி. நான் சொல்வதை கேள். உன் வாழ்க்கையை சீர்படுத்தி கர்ம பலன்களை விலக்கி கடன் தொல்லை, உடல் மற்றும் மனம் சம்பந்தப்பட்ட வியாதிகளை விலக்கி உன்னை பெரும் செல்வந்தனாக அனைவரும் வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன்னை உயர்த்தப் போகின்றேன். அதற்கான நேரங்கள் தொலைவில் இல்லை. நான் இருக்கின்றேன். முடியும் என்ற அதிர்வை உன்னோடு மூச்சாக கொண்டு செல். உன்னால் எந்த விதமான வீழ்ச்சியின் எதிர்மறையில் இருந்தும் சூறாவளியாய் மீண்டு வருவாய். இது உன் தந்தையின் சத்திய வாக்கு. வாழ்வில் என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்று ஏதும் புரியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றா. உன் நிலையை நான் உன் saiappa அறிவேன். எதற்கும் அஞ்சாதே, துணிந்து நில். எல்லாம் சரியாகிவிடும். உன்னுடன் எப்போதும் உன் saiappa நான் இருப்பேன். எப்போதும் கூறுவேன் அல்லவா, உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. எது எந்த அளவு உண்மை என்பதை நீ அறிந்து உணர்ந்திருப்பாய். உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் உனக்கு நான் துணை இருப்பேன். உன் விதியை என்னால் மாற்ற முடியும். நீ உன் வாழ்க்கையை என் பாதத்தில் சமர்ப்பித்து விடு. நான் தாங்குகின்றேன். அனைத்து கர்மாக்களையும் என்னிடம் சமர்ப்பித்து விடு. நீ என் பூஜையில் மட்டும் கவனம் செலுத்து. உனது கர்ம வினைகள் விரைவில் முடியப் போகின்றது. நீ பட்ட கஷ்டங்கள், துயரங்கள் அனைத்திற்கும் தீர்வு கிடைக்கப் போகின்றது. உனது இனிமையான நாட்களை துவங்க தயாராக இரு. அனைத்தும் சுகமாக நடக்கும். உனது எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகின்றது. யாரும் இல்லையே, எல்லாம் தவறாக நடக்கின்றதே, என்ன செய்வது என்று நினைக்காதே. உன் saiappa என்றும் நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். மனம் கஷ்டமாக இருக்கின்றது, அதனால் பேசவில்லை என்று சொல்லும் உறவை விட மனம் கஷ்டமாக இருக்கின்றது, அதனால் தான் உன்னிடம் பேசுகின்றேன் என்று சொல்கின்ற உறவுக்குத்தான் அன்பு அதிகம் குழந்தையே. வேறு ஏதாவது சொன்னால் தவறாகிவிடக்கூடும் என்னும் சூழ்நிலையில் மௌனமாக இருக்க பழகிக்கொள்ள வேண்டும். கடந்துவிடும் கசப்புக்கள். பிடித்ததெல்லாம் கிடைப்பதில்லை, கிடைப்பதெல்லாம் நிலைப்பதும் இல்லை, நிலைப்பதெல்லாம் மகிழ்ச்சியை தருவதும் இல்லை. ஆனாலும் வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். கலங்காதே, என் துணை உனக்கு என்றும் உண்டு. நீ எப்படி வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாயோ அப்படியே வாழ். அதை விட்டுவிட்டு யாருக்காகவும் நீ இறங்கி போகாதே. உன்னையும் தேவையில்லாமல் மாற்றிக்கொள்ளாதே. நிமிர்ந்து தன்மானத்தோடு நில். தீர்வு காண முடியா பெரும் பகையின் தொடக்கம் நிதானம் தவறிய வார்த்தைகளினால் மட்டுமே. முயற்சிப்பதை நிறுத்தாத வரை நீ எவ்வளவு மெதுவாக சென்றாலும் பரவாயில்லை குழந்தையே. மன நிம்மதி வேண்டும் என்றால் சில நேரங்களில் குருடாகவும் பல நேரங்களில் செவிடாகவும் இருக்க பழகு. மற்றவர்கள் தோள் மீது ஏறி நின்று தன்னை உயரமாக காட்டிக்கொள்வதை விட தனித்து நின்று தன் உண்மையான உயரத்தை காட்டுவதே தன்னம்பிக்கை. யாரும் யாருக்காகவும் உண்மையாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. தன் மனசாட்சிக்கு மட்டும் உண்மையாக இருந்தாலே போதும். யாரையும் கஷ்டப்படுத்தி கிடைக்கின்ற சந்தோஷம் வேண்டாம். நாம் சந்தோஷமாக இருக்க யாரையும் கஷ்டப்படுத்தவும் வேண்டாம். நீ நீயாக இரு என் தங்கமே. மனதில் உறுதியோடு ஒவ்வொரு நாளும் உன் இலக்கை நோக்கி ஒரு அடியாவது எடுத்து வை. கண்டிப்பாக ஒரு நாள் விரும்பியதை நீ அடைந்து விடுவாய். தவறாக போன விஷயங்களை நினைத்து மனதை வதைப்பதை விட சரியாக நடந்த பல விஷயங்களை நினைத்து மனதை மகிழ்விக்கலாம். நமக்கும் நல்லது, நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கும் இதுதான் நல்லது. உன் வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்களை விட நீ தவறவிட்ட சந்தோஷம்தான் அதிகம் குழந்தையே. ஒருவரை குறை கூறும் முன் ஒருமுறை அவர்கள் சூழ்நிலையில் நீங்கள் இருந்தால் என்ன செய்வீர்கள் என்று யோசித்து பாருங்கள். யாரையும் குறை சொல்ல மனம் வராது. உனக்கானது மட்டுமே உன்னை வந்தடையும். உனக்கு எது வேண்டுமானாலும் என்னிடம் கேள். வேண்டியும் தரவில்லை என்றால் புரிந்து கொள் குழந்தையே, அது உனக்கானது அல்ல என்று. என் குழந்தையின் நலம் ஒன்றே என் குறிக்கோள். அதனை மட்டுமே நான் அளிப்பேன். நீ எதிர்பார்த்த கதவுகளை மனிதர்கள் அடைக்கும் போது நீ எதிர்பாராத கதவுகளை கடவுள் உனக்கு திறந்து கொடுப்பார். நல்லதை எதிரி சொன்னாலும் கேள், கெட்டதை நண்பன் சொன்னாலும் கேட்காதே. எல்லோருடைய வாழ்க்கையும் ஒரு மெழுகுவர்த்தி போலத்தான் குழந்தையே. தூரத்தில் இருந்து பார்த்தால் ஒளி மட்டுமே தெரியும். அருகில் சென்று பாருங்கள், அவர்கள் உருகி கண்ணீர் வடிப்பது தெரியும். உன்னை அவமானப்படுத்தியவர்களை பழியெல்லாம் வாங்க வேண்டாம். அவரை பார்க்கும் போதெல்லாம் தலை நிமிர்ந்து கண் பார்த்து ஒரு சிரிப்பை பரிசளி, அது போதும். கோபத்தில் எடுத்தெறிந்து பேசும் சிலருக்கு ஒரு அரிய குணம் உண்டு. என்னவென்றால் அவர்கள் பிறருக்கு துரோகம் செய்யவும் மாட்டார்கள், பிறர் முதுகில் குத்தவும் மாட்டார்கள். இனி எங்கு தேடி ஓடினாலும் கிடைக்காதது கடந்து போன வாழ்க்கை, அதை ஒருபோதும் நினைக்காதே. நிகழ்காலத்தை நினை. நிகழ்காலத்தில் வாழ பழகு குழந்தையே. அதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது. உன் சந்தோஷத்தில் உன்னுடன் இருந்தவர்களை விட உன் கஷ்டத்தில் உனக்கு தோள் கொடுத்தவர்களை என்றும் மறந்து விடாதே. பொறுமை ஒரு பொழுதும் தோற்பதில்லை. பொறாமை ஒரு பொழுதும் ஜெயிப்பதில்லை. சிரித்து கொண்டே கடந்துவிடு. உன் கஷ்டங்களை மட்டுமல்ல, உன்னை கலங்க வைத்தவர்களையும் தான். ஏன் வைரமே, அலைக்கழிக்கும் மனக்கடலை அமைதி செய்து உன் மனதினை செம்மைப்படுத்தவே நான் இருக்கின்றேன். என்னை எப்போதும் நினைவுபடுத்திக்கொள். செய்யும் தவறுகள் வெளியே தெரியாதவரை இங்கு எல்லோரும் உலகமகா உத்தமர்கள்தான் குழந்தையே. அறிவை விட தைரியத்தால் தான் பெரிய பெரிய காரியங்கள் சாதிக்கப்படுகின்றன. மகிழ்ச்சியை விட மறதித்தான் தேவைப்படுகின்றது நீ நிம்மதியாக வாழ்வதற்கு. உன் கர்மத்தை உனக்கு பதிலாக நான் சுமக்கின்றேன் குழந்தையே. நான் சாட்சியாய் மட்டுமே இருப்பேன். நானாக எதையும் செய்ய மாட்டேன். யாரிடமும் எதையும் செய்விக்கவும் மாட்டேன். இருந்தாலும் அனைவரும் என்னையே பொறுப்பாளியாக்குகின்றனர். துன்பம் வந்தபோது கூட என் மீது நம்பிக்கை குறைவுபடாமல் இருந்தால் அவர்களுக்கு என் உதவி கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் கர்மத்தை உங்களுக்கு பதில் நான் சுமப்பேன். நீ அனுபவித்து வரும் துன்பங்களில் இருந்து விடுபட நல்ல மாற்றங்கள் உன் வாழ்வில் நடக்கப் போகின்றது. எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன். நல்லதை மட்டுமே நான் நடத்துவேன். எல்லாம் Sai பார்த்துக் கொள்வார். எல்லா சுமையும் Sai சுமப்பார். விடுதலையும் உனக்கு தருவார். வருத்தத்தை விடு, பொறுமையாயிரு. வழி சொல்வார் ஸ்ரீ Sai என்று. என் மீது நம்பிக்கையாயிருக்கும் என் குழந்தையை நான் எப்படி கைவிடுவேன்? உன்னிடம் கசப்பான துன்பங்கள் நெருங்கிட ஒருபோதும் நான் அனுமதிக்க மாட்டேன் குழந்தையே. உலகில் தானாக முன்னேறியவர் என்று யாரும் இல்லை. நீ உழைக்க தயாராக இருந்தால் சிலர் உனக்கு உதவ தயாராக இருப்பார்கள். வாழ்க்கை வாழ்வதற்கே தவிர இல்லாததை கிடைக்காததை நினைத்து ஏங்கி வீணடிப்பதற்கு அல்ல. சந்தேகம் தீரும் வரை சிலவற்றை நீ சகித்துக்கொள். சில நாளிலேயே தவறுகள் நிச்சயம் வெளிப்படும். வலி கொடுக்கும் உறவை விட உனக்கு வலிமை கொடுக்கும் உறவை நேசி. ஒதுக்கப்படுகின்றாய் என்று தெரிந்தவுடன் ஒதுங்கிவிடு. காரணம் ஒருபோதும் கேட்காதே. காயப்படுத்துவதற்கே உருவாக்கி வைத்திருப்பார்கள் பல காரணங்களை. காலம் கடந்து போன பிறகுத்தான் உணர்கின்றாய் நீயும் சுயநலமாக இருந்திருக்கலாமோ என்று. சுயநலம் உனக்கு வேண்டாம் தங்கமே. நீ சாயியின் பிள்ளை, பொதுநலமாகவே இரு. அமைதியாக விலகுவது ஆயிரம் வார்த்தைகளுக்கு சமம் குழந்தையே. தேவைக்கு மட்டும் பயன்படுத்தினால் அதற்கு பெயர் பாசம் அல்ல, சுயநலம். மனிதனாக வாழ்வது பெரிதல்ல, மனிதாபிமானத்துடன் வாழ்வது தான் பெரியது. உன்மேல் யாருக்கும் அக்கறை இல்லை என்று கலங்காதே.
படைத்த இறைவன் ஒருவன் இருக்கின்றான் என்பதை மறவாதே. இறுதி வரை போராடிக் கொண்டே இரு. தோல்வியும் ஒரு நாள் தோற்றுப்போகும் உன்னிடம். விலை மதிப்பில்லாத அன்பை எல்லா இடத்திலும் கொட்டாதே. சிலருக்கு அது குப்பையாகவே தெரியும் குழந்தையே. வீசி எறிந்தார்கள் என்று விரக்தியில் வீழ்ந்து கிடக்காதே. வைராக்கியம் கொண்டு நீ வாழ்ந்து காட்ட முயற்சி செய். மனதின் துன்பத்திற்கு அடிப்படை காரணம் தேவையற்ற கற்பனைகளும் ஆசைகளும் தான். அன்பால் யானையை கூட அடக்கிவிட முடியும். அதிகாரத்தால் எறும்பை கூட பணிய வைக்க முடியாது. நீ என்னை தஞ்சமடைந்த பின் யாரை தேடியும் எதற்காகவும் செல்ல வேண்டிய அவசியமில்லை தங்கமே. உனக்கு தேவையான அனைத்தும் எனதருளால் உன்னை வந்தடையும். எல்லைகள் அறிந்து தொல்லைகள் இல்லாமல் தொலைவாகவே இரு. உறவுகள் இனிக்கும். வாழ்வில் நீ அடைந்த இன்ப துன்பங்களை கூட மறந்துவிடலாம். ஆனால் உன்னோடு பழகியவர்கள் உனக்கு கற்றுத்தந்த பாடங்களை ஒருபோதும் மறந்து விடாதே. போலியான உபசரிப்புகளை விட உண்மையான திமிர் அழகானது. உனக்கு எந்த தொந்தரவு வந்தாலும் நான் உனக்கு கூறிய வார்த்தையை என்றும் காப்பாற்றுவேன். அதனால் நீ உன்னை சுற்றி இருக்கும் நிகழ்வுகளைப் பற்றி நினைக்காமல் நான் சொன்ன வார்த்தைகள் மீது நம்பிக்கையுடன் இரு. உண்மைக்கு மகத்தான சக்தி உண்டு தங்கமே. அதை எவராலும் மாற்றிடவோ மறைத்திடவோ இயலாது. உண்மையை அழிக்கும் சக்தி இங்கு எவருக்குமே இல்லை. நீ வெளியில் செல்லும் முன்பு என்னிடம் சொல்லிவிட்டு செல். நீ செல்லும் முன்பாகவே அந்த இடத்தில் நான் உனக்காக காத்து கொண்டிருப்பேன். நீ நிச்சயம் வெற்றி காண்பாய். உன் வாழ்க்கையில் அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கும். நிம்மதி இழந்து தவிக்கின்றாய். எனக்கு உதவ யாருமே இல்லை என்று புலம்பாமல் விளக்கேற்றி என் முன் வந்து உட்கார். உன் தவிப்பெல்லாம் ஓடி உனக்குள் ஒரு குரல் கேட்கும். அதை கேட்க நீ அமைதியாக இருத்தல் வேண்டும். நான் நேராகவே உனக்கு பதில் சொல்ல தயாராகிவிட்டேன் குழந்தையே. என் பதிலை கேள். எல்லாம் சரியான பாதையில் தான் சென்று கொண்டிருக்கின்றது. வாழ்க்கையில் தோல்விகள் மட்டும் தொடர்ந்து வந்தால் தோற்றுக் கொண்டிருக்கின்றோம் என்று அர்த்தமில்லை. தோல்வியை தாண்டி சென்று கொண்டிருக்கின்றோம் என்று அர்த்தம். வார்த்தையால் பேசுவதை விட வாழ்ந்து காட்டுவதே சிறப்பு குழந்தையே. என் வைரமே, உனக்கு எதிராக திட்டம் தீட்டுகின்றார்கள் என்று நினைக்காதே. அனைத்தையும் உடைத்தெறிய நான் உதவியாக இருப்பேன். என் உதவி என்றும் உனக்கு கிடைக்கும். நீ எதை பற்றியும் கவலைப்படாமல் இரு. நீ தேடியது எல்லாம் உனக்கே திகட்டும் அளவிற்கு உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். இனி நிம்மதியாக இரு. உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.